சஹாபாக்களுக்கு பின்னால ஹதீஸுகளை தொகுக்கிற நேரம் எப்படி தொகுத்தாங்க? அறிஞர்கள் அவங்க அவங்க நினைச்ச மாதிரி தொகுத்துட்டு போய்த்தாங்களா? ஏண்டா இப்படி ஒரு வாதத்தை வைக்கிறார். நாங்க எங்கட பேச்சுகளை பேசுற மாதிரி கையை வச்சு காலை வச்சு என்ன செஞ்சிருவோம், மூக்கு வச்சு நாங்க நினைச்ச மாதிரி பிரட்டி அறிவிச்சிருவோம்.
ஹதீஸ் எப்படி ரசூலுல்லாஹ் சொன்னதாக ஒருத்தர் சொல்வார், அந்த ஒருத்தர் சொன்னதாக இன்னொருத்தர் சொல்வார். அப்படி சொல்லக்கூடிய நேரத்தில் அந்த ஒருத்தர் வந்து கவனக்குறைவாக கேட்டிருக்கலாம், தப்பாக புரிஞ்சிருக்கலாம். ரசூலுல்லாஹ் ஒன்று சொன்ன இல்லைன்றது இருக்குன்னு விளங்கியிருப்பாங்க. நம்மளே மனிதர்கள்ட்ட பேசுகிறோம், பேசுன பேச்சு அதே மாதிரி மக்கள்கிட்ட போகுது, கொஞ்சம் கை கால் மூக்கெல்லாம் வச்சு தானே போகுது. அப்படியெல்லாம் போகக்கூடிய நேரத்தில் வந்து அதனுடைய ஒரிஜினாலிட்டியாக தான் இருக்கும் என்றெல்லாம் கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. ஓரிருவர் தான் சொல்கிறார்கள். அந்த ஓரிருவர்கிட்ட பிழை ஏற்படலாம், தவறு ஏற்படலாம், மறதி ஏற்படலாம். சஹாபாக்கள் இருந்தால் வேணும்னு தப்பு செய்ய மாட்டாங்க. அடுத்தடுத்த ஆளுகளாக இருந்தால் பொய்யா கூட என்ன செய்யலாம், இல்லாதவர்கள்லாம் சொல்லலாம்ன்ற ஒரு வாய்ப்பு உள்ளது ஹதீஸில். நம்மளே மனிதர்கள்ட்ட பேசுகிறோம், பேசுன பேச்சு அதே மாதிரி மக்கள்கிட்ட போகுது, கொஞ்சம் கை கால் மூக்கெல்லாம் வச்சு தானே போகுது. அப்படியெல்லாம் போகக்கூடிய நேரத்தில் வந்து அதனுடைய ஒரிஜினாலிட்டியாக தான் இருக்கும் என்றெல்லாம் கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. ஓரிருவர் தான் சொல்கிறார்கள். அந்த ஓரிருவர்கிட்ட பிழை ஏற்படலாம், தவறு ஏற்படலாம், மறதி ஏற்படலாம். சஹாபாக்கள் இருந்தால் வேணும்னு தப்பு செய்ய மாட்டாங்க. அடுத்தடுத்த ஆளுகளாக இருந்தால் பொய்யா கூட என்ன செய்யலாம், இல்லாதவர்கள்லாம் சொல்லலாம்ன்ற ஒரு வாய்ப்பு உள்ளது ஹதீஸில். நம்மளே மனிதர்கள்ட்ட பேசுகிறோம், பேசுன பேச்சு அதே மாதிரி மக்கள்கிட்ட போகுது, கொஞ்சம் கை கால் மூக்கெல்லாம் வச்சு தானே போகுது. அப்படியெல்லாம் போகக்கூடிய நேரத்தில் வந்து அதனுடைய ஒரிஜினாலிட்டியாக தான் இருக்கும் என்றெல்லாம் கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. ஓரிருவர் தான் சொல்கிறார்கள். அந்த ஓரிருவர்கிட்ட பிழை ஏற்படலாம், தவறு ஏற்படலாம், மறதி ஏற்படலாம். சஹாபாக்கள் இருந்தால் வேணும்னு தப்பு செய்ய மாட்டாங்க. அடுத்தடுத்த ஆளுகளாக இருந்தால் பொய்யா கூட என்ன செய்யலாம், இல்லாதவர்கள்லாம் சொல்லலாம்ன்ற ஒரு வாய்ப்பு உள்ளது ஹதீஸில். ரசூலுல்லாஹ்
சஹாபாக்கள் எந்த அளவுக்கு இருந்தாங்க இது பிஜேக்கு தெரியாமல் அல்ல. பிஜே நம்புற மக்களுக்கு வேண்டுமானால் தெரியாமல் இருக்கலாம். ஆனா பிஜேக்கு எங்களை விட தெரியும். ஒரு காலத்தில் எங்களை விட உசூலுல் ஹதீஸ், ஹதீஸுடைய கலை எங்களுக்கு படிச்சு தந்தார், சொல்லி தந்தார். எந்த அளவுக்கு ஹதீஸ் கலையில பேணுவாங்கன்னு சொன்னா, ஒரு வார்த்தையை ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா இல்லையான்னு அறிவிக்கிறவருக்கு சந்தேகம் வருது. ஒரு ஹதீஸ் அறிவிக்கிற நேரம் ஒரு டவுட் வருது, ரசூலுல்லாஹ் இந்த வார்த்தையை சொன்னாங்களா இந்த வார்த்தையை சொன்னாங்களான்னு. அப்படி ஒரு டவுட் வந்தாலே அந்த ஹதீஸ் எப்படி தெரியுமா அறிவிக்கணும்? அல்லாஹ்வோட தூதர் இப்படி சொன்னாங்க, ஓ கமா கால அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், அல்லது இப்படி சொல்லி இருக்கலாம்னு என்ன செய்வாங்க, அந்த வார்த்தையை சொல்லும் பொழுது கூட நிதானமாகத்தான் சொல்லுவார்கள் என்ற அளவுக்கு பேணுதலோட தான் ஹதீஸ் அறிவிச்சாங்க. அவ்வளவு பேணுதல் காட்டிய சமூகத்தை தண்ட சந்தேகத்தை கொண்டு என்ன செஞ்சிடுறார், நம்பிக்கை இல்லாதவர்களை ஆக்கிடுறார். அந்த அறிஞர்கள் ஹதீஸை தொகுக்கிறதுக்கு என்ன பண்ணினாங்கன்னு சொன்னா, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, இன் ஜாஅக்கும் ஃபாசிக்கும் பினபஇன் ஃபதபய்யனு. ஒரு ஃபாசிக், ஒரு பாவி, ஒரு கெட்ட மனிதன் உங்கள்கிட்ட ஒரு தகவலை கொண்டு வந்தா அதை நீங்க தீர விசாரிங்க, அதை உறுதிப்படுத்தி ஆய்வு பண்ணுங்க. இது அல்லாஹ் குர்ஆன்ல வழிகாட்டுறான். இந்த வழிகாட்டலை தான் அடிப்படையாக வைத்து நம்பகமான அந்த மனிதர்கள் வாழ்ந்த காலத்துல யாராவது ஒருத்தர் ரசூலுல்லாஹ் சொன்னதாக ஒரு செய்தியை சொன்னா மொட்டையா எடுத்து புக்கில் எழுத மாட்டாங்க. பிஜே சொல்ற மாதிரி சொன்னதையெல்லாம் எழுதி வச்சுட்டு போயிருக்கிறாங்கன்னு சாதாரணமா சொல்லிட்டு போறாரு. அப்படி எழுதுற பிஜே வேணும்டா எழுதலாம், பிஜே வேணும்டா சொல்லலாம். அந்த அறிஞர்கள் அப்படி சொல்லல. எந்த அளவுக்கு தகவல்கள் வரும் பொழுது இது நம்பகமானவராக இருந்தாலும் தேடினாங்க. நம்பகமானவராக இருந்தாலும் அவருடைய வரலாற்றை என்ன உரசி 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 பார்த்தாங்க. எங்கேயாவது ஒரு மூலையில இவர்கள் ஒரு டவுட் வந்தாலும் அவரோட ஹதீஸ் என்ன எடுக்காமல் அல்ல, எடுத்தாங்க, பதிவு செஞ்சாங்க, லைஃப் உண்டாங்க, அல்லது இட்டு கட்டப்பட்டதுனாங்க, சஹி என்று சொல்லல. அந்த அளவு நம்பகமா நடந்தாங்க. பிஜே சொல்ற மாதிரி என்னமோ கண்டத்துக்கும் நின்றதுக்கும் சொல்றவன்ட்ட எல்லாம் ஹதீஸ் கேட்கல. புகாரி, முஸ்லிம் இமாம் அறிவு கடல், பல லட்சம் ஹதீசுகள், என்ன 3 லட்சம் 3.5 லட்சம் ஹதீஸ பாடமாக்கி புகாரில வெறுமனே சுருக்கி பார்த்தா 4000 லட்சம் ஹதீஸ், 12 7000 லட்சம் இலக்கம் போடுவாங்க. ஆனா அது ரிப்பீட் வந்ததுதான். சுருக்கி பார்த்தா 4000 லட்சம் ஹதீஸ் தான். எத்தனையில இருந்து? 3 லட்சத்துக்கும் அதிகமான ஹதீசுகள்ல இருந்து. முஸ்லிம் இமாம் 3 லட்சத்துக்கும் அதிகமானதுல இருந்து அவங்களும் என்ன பண்றாங்க, அவங்களதுல 12,000 வரைக்கும் நம்பர் போடுவாங்க. ஆனா 12,000 ஹதீஸ் கிடையாது. சுருக்கி பார்த்தா 4000 லட்சம் ஹதீஸ் தான். எத்தனையில இருந்து? இலட்சக்கணக்கு 3 லட்சத்துக்கும் அதிகமான ஹதீஸ்ல இருந்து வடிகட்டி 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 என்ன பண்ணினாங்க, தொகுத்தாங்க. அபூதாவுது, திர்மிதி, நசாயி, இப்னு மாஜா என்ன பண்ணினாங்க, ஹதீஸுகளை தொகுத்ததோட நம்பகமான அறிவிப்பாளர் தொடரோட வந்தா அது நம்பகமானவர் என்று மௌனம் காத்தாங்க. சந்தேகம் வந்தா இந்த ஹதீஸ்ல சந்தேகம் இருக்குது, இந்த ஹதீஸ் பலவீனமானது, இந்த ஹதீஸ்ல இப்படி ஒரு அறிவிப்பாளர் வரான்னு குறிப்பெழுதிட்டு போனாங்க. இந்த 1400 வருஷத்துக்கு பின்னால வந்து அந்த உத்தமர்கள்ல பிஜே ஒரே வார்த்தையில சொல்றதுன்னா கண்டதுன்னு தான் எழுதி வச்சுட்டு போயிருக்கிறாங்க அப்படின்னு என்ன செய்கிறார், சாதாரணமாக பேசுகிறார். நல்ல மனிதர்களில் சந்தேகத்தை ஏற்படுத்துவது வழிகேடர்களின் அடையாளம். நல்ல மனிதர்களில் சந்தேகத்தை ஏற்படுத்துவது வழிகேடர்களின் அடையாளம். எனவே அந்த வழிகட்ட சிந்தனையில தான் யார் போறா என்றா ஷியாக்கள் சொன்னாங்க, புகாரி அவர் நம்பிக்கை இல்லை, முஸ்லிம் அவர் நம்பிக்கை இல்லை. ஆனால் 1400 வருஷம், 1300 வருஷம், 1200 வருஷம் வாழக்கூடிய சமூகம் புகாரி இமாமுடைய காலத்துல வந்த எல்லா அறிஞர்களும் புகாரி இமாமை பத்தி கொடுத்த சர்டிபிகேட் என்ன, இவர் நம்பகத்தில் உச்சகட்டத்திலே இருந்தார். முஸ்லிம் இமாம் நம்பகத்தமிழ் உச்சகட்டத்திலே இருந்தார். முஸ்னத் அஹ்மத் எழுதின அஹ்மத் இமாம் நம்பிக்கையின் உச்சகட்டத்திலே இருந்தார். முவத்தா மாலிக்குடைய சொந்தக்காரர் மாலிக் இமாம், இமாமு சுன்னா, நபிகளாருடைய சுன்னாவை பாதுகாத்த மேதை என்று என்ன செய்தார்கள், இவ்வளவு அந்த காலத்திலே வாழ்ந்த மனிதர்களெல்லாம் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து நல்ல மனிதர்கள் சொல்லும் பொழுதும் இவர் என்ன பண்ணிட்டு போறாரு? கண்டதுன்றதெல்லாம் எழுதி வச்சிருக்கிறாங்க. மனுஷனுக்கு தவறு வராதா? நாங்களும் சொல்றோம், மனிதனுக்கு நிச்சயமாக தவறு வரும். தவறுண்டா தான் தவறுண்டணும். அவர் சரியா செஞ்சுட்டு போனதை நம்மட புத்தியை பயன்படுத்தி என்ன செய்யக்கூடாது, சந்தேக பார்வை பார்க்கக்கூடாது. அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான்? இதே சூரத்துல் ஹுஜராத்துல தான் அல்லாஹ் சொல்றான், பாவிகள்ட்ட இருந்து ஒரு தகவல் வந்தா உறுதிப்படுத்துங்க. அதே சூறால தான் அல்லாஹ் சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, இஜ்தனிபு கஸீரம் மினத்தன், சந்தேக கொள்வதில் அதிகமானதை தவிர்த்துக்கங்க. ஏன்? அது பாவம்ன்றான் அல்லாஹ். இன்றைக்கு அந்த பாவத்தை செஞ்சு நல்ல மனிதர்களை சந்தேகப்பட்டு போட ஹதீஸை தூக்கி வீசுற காலம். எனவே இந்த அடிப்படையை தெளிவா புரியுங்க. அல்லாஹ் சொன்ன கட்டளை பாவி கொண்டு வந்தா தேடுங்கண்டு தான். ஆனா அந்த அறிஞர்கள் நல்லவங்க கொண்டு வந்ததையும் தேடினாங்க. நம்பகமானவர்கள் வழியில வந்ததையும் எந்த அளவுக்குன்னு சொன்னா, ஒரு நம்பகமானவர் ஒரு வார்த்தையை சொல்றாரு, இன்னொரு நம்பகமானவர் இன்னொரு வார்த்தையை சொன்னா அவர் தொட்டு வரக்கூடிய எல்லா செய்திகளையும் தேடி பார்த்து இதுல யாரு தவறு விடுவா? அல்லாஹு அக்பர். ஹதீஸ் கலையை படித்தால், இந்த ஹதீஸுகளை சஹீஹ் லைஃப் பிரிக்கிற அந்த கலையை படிச்சா, அறிவிப்பாளர்களை எப்படி அக்கு வேற ஆணி வேறாக அலசி ஆராய்வதுன்ற அந்த கலையை படிச்சா, அல்லாஹு அக்பர், இந்த ஹதீஸ் பாதுகாக்கப்பட்டது என்பதற்கு 100க்கு 1000 வீதம் சான்றுகளை பார்க்கலாம். எனவே அன்பார்ந்தவர்களே, ஹதீஸுகள் சாதாரணமாக பாதுகாக்கப்படவில்லை. குர்ஆன் பாதுகாக்கப்பட்ட அந்த அடிப்படையில ஹதீஸும் கடுமையாக முயற்சி செய்து பாதுகாக்கப்பட்டது என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக்